எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி அமாவாசை இல்லைங்களா, அதனால் காலையிலே எழுந்து சரிங்களா காலையிலே குளிச்சுட்டு சீக்கிரமாக ஃபஸ்ட்டு வேலையை வந்து தர்ப்பணம் விட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தர்ப்பணம் விட்ட கையோட சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி சாமியை வந்து சாமியை கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து அமாவாசைன்றதுனால வெங்காயம் பூண்டு வந்து எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன், மத்தியானம் லஞ்சுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஒவ்வொன்றா வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவை உப்புமா தாங்க பண்ணியிருக்கேன். வெறும் தக்காளி மட்டும் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு வெங்காயம் போடாமல் ரவை உப்புமா பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இப்போ காலையில் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் உப்புமாவும் சட்னியும் எடுத்து வச்சுட்டா அவன் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான். மத்தியானத்துக்கு தயிர் சாதம் மட்டும் போதும்னு சொல்லிட்டான். அவருக்கு தொட்டுக்க ஊறுகாய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் குக்கரில் வந்து சாதம் வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் என்ன அவனை அனுப்பிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பிடிக்கரணை இருக்குது, அதை போட்டு மசியல் மாதிரி பண்ணிவிட்டு பருப்பு கொஞ்சம் வேக வச்சு தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பையனும் ஸ்கூல் கிளம்பி போயாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு கடைக்கு போயாச்சுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு தாமரை வந்து நல்லா பூக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. அதே மாதிரி அல்லியும் பூத்துருக்கு. இப்போ இலையெல்லாம் புதுசாக வைக்கிது. நேற்று சாயந்தரம் நல்லா மழை பெஞ்சுதுங்க. அதனால் இலையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்கள், போன தடவை வந்து ஒயிட்டில் வந்து ரெண்டு பூத்து இருந்தது. இந்த தடவை வந்து பிங்க்கில் வந்து அரும்பு எடுத்திருக்கு. அநேகமாக இந்த பூ நாளைக்கு பூத்துரும்னு நினைக்கிறேன். இந்த அரும்பு இன்னும் ஒரு வாரத்தில் பூத்துரும். நல்லா எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள் பூ. இந்த தடவை கொஞ்சம் வளமாக வந்திருக்கு போன தடவை விட. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா சுவாமிக்கு வைக்கிறதுக்கு பூத்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மசியல் செய்கிறதுக்கு எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மேஷ் பண்ண பிடிக்கரணை வந்து ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பருப்பை வந்து நல்லா வேக வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் தாளித்து கொட்டணும். வெறும் கடுகு, வத்த மிளகா, ரெண்டு ஜீரகம் இதை மட்டும் தாளித்து இதில் கொட்டிட்டு அப்படியே நம்ம வெறும் பருப்பு சாதம் சாப்பிட்றத விட நம்ம தாளித்ததுக்கப்புறம் அதை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு பொழுது அப்படின்றதுனால இன்றைக்கி சாம்பார் கூட வைக்கலைங்க.
ஏன்னா ஒரு ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே என் பையன் சாம்பாரே போட்டுக்கல. இது அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நம்ம நார்மலாக வெறும் பருப்பு போட்டு நெய் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தாளித்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தா சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் செம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை சாம்பார் வைக்காத அன்றைக்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பருப்புக்கு வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து வாணலில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எண்ணெயில் தாளிக்கிறத விட இந்த சாம்பாருக்கு வந்து நெய்யில் தாளிச்சோன்னா வாசனை நல்லாயிருக்கும். நல்லா காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன். நெய் கொஞ்சம் காயணும். இதுக்கு வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு எதுவுமே தேவை கிடையாதுங்க, சரிங்களா? அதே மாதிரி சாம்பார் பொடி எதுவுமே போட வேண்டியதில்லை. வெறும் பருப்பில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு உப்பு, பெருங்காய பொடி, கொஞ்சம் காரத்துக்கு வத்த மிளகா, கடுகு, ஜீரகம், அவ்வளோதாங்க. கடுகு வந்து வெடிச்சிட்ருக்கு. வேறு எதுவுமே பருப்புலாம் எதுவும் போட வேண்டாம். ரெண்டே ரெண்டு சீரகம் மட்டும் போதும். ஜீரகம் பொரியட்டங்க. இப்போ நம்ம தாளித்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து இந்த பருப்பில் சேர்த்துக்கிட்டேன். நான் முன்ன சொன்ன மாதிரி பருப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு சாம்பார் பதத்துக்கு இருந்தால் தான் பருப்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தாளிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம வெறும் சாதத்தில் வந்து பருப்பு ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்றத விட நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது அந்த மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நான் ஒரு ஹோட்டலில் வந்து போட்டிருந்தாங்க, சரிங்களா? வெறும் நம்ம மற்ற ஹோட்டல்லலாம் வெறும் பருப்பு தான் சில ஹோட்டலில் வைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து சாம்பார் மாதிரியே ஒரு தனி கிண்ணத்தில் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே என் பையன் வந்து சாம்பாரே வேண்டாம்னு சொல்லிவிட்டு இதுவே ரெண்டு வாட்டி போட்டுட்டு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் தான் அதில் பார்க்கும்போது வேறு ஒரு விஷயம் கிடையாது. தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயம் க கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருந்தாங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதை கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையிலே வெறும் பருப்பு சாதமாக சாப்பிட்றத விட இந்த தாளிச்சிட்டு இந்த கொஞ்சம் காரத்தோட இந்த பெருங்காய வாசனையோட கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம மசியல் வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாங்க இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வெறும் நாளாக இருந்தால் நம்ம வந்து வெங்காயம் பூண்டுலாம் சேர்த்து இதை செய்யலாம். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால இன்றைக்கி ஏதாவது எங்கள் எங்கள் ஸ்டைலில் இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இன்றைக்கி பண்ணலாம். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம், கொஞ்சமாக சீரகம். இப்போ பருப்பு செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இதை ஃபுல்லாக இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன அதில் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களா? இந்த பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தாளிக்கும் போது நான் ஏன் பச்சை மிளகா போடலாம் தெரியுங்களா? பச்சை மிளகா வந்து அந்த தனியாக ஒரு காரம் வந்து சுள்ளுன்னு தெரியும் அந்த எண்ணெயில் வதங்கும் போது. சில பேர், அதாவது நிறைய பேர் வந்து இந்த தாளிக்கும் போதே போடுவாங்க. பச்சை மிளகா போடணும், அந்த வாசனைக்கு போடணும். ஆனால் அந்த காரம் வந்து ஃபுல்லாக இதில் இறங்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா இப்போ சம்மர் டைம் இல்லைங்களா, அதனால் வந்து ரொம்ப அந்த பச்சை மிளகா காரம் வந்து இதில் வேண்டான்றதுனால. ஆனால் பச்சை மிளகா போட்டால் தான் இது வந்து வாசனையாக இருக்கும், சரிங்களா? அதனால் சில பேர் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டைமில் வந்து நான் இதை போட்டுக்கிறேன். காரம் நல்லா சாப்பிடுவாங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாளிக்கும் போதே போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ இந்த இஞ்சி வந்து சீவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து மெயின் வந்து இஞ்சிங்க. கண்டிப்பாக இது மசியல் செய்யும்போது கண்டிப்பாக இஞ்சி போடணும். இப்போ இந்த கடை கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு.
ரொம்ப சிம்பிளுங்க செய்கிறது. ஆனால் வந்து உடம்புக்கு வந்து இந்த சம்மருக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த ப பைல்ஸ் வராதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பைல்ஸ் வந்தவங்க இந்த சாப்பிட்டா அந்த வ வலி இருக்காது, சரிங்களா, அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து மஞ்சள் பொடி மட்டும்தாங்க சேர்க்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இது கொதிச்சிட்ருக்கும்போது அடுத்தது நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் இதில் சேர்த்தாச்சு. நான் வந்து வாசனைக்கு மட்டும்தான் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஃபுல் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போடலை. அதனால் ஒரு கால் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் பொடியும் போடுவேன், மல்லிப்பொடியும் சேர்ப்பேங்க. அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் சூப்பரான மசியல் ரெடி ஆகிடும். இந்த மிளகா பொடியெலாம் போட்டிருக்கேன்ல, மஞ்சள் பொடி மிளகா பொடியெலாம், அது அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போகிறேங்க. கொதிச்சதுக்கப்புறமா அந்த பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி, இதை மட்டும் இதில் சேர்த்துட்டா நம்ம வந்து மசியல் ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நான் அதை வந்து எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன். இப்போ மசியல் வந்து நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே வந்து இதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா இன்னும் நல்லா இப்போ இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதுவே கெட்டியாயிடும். இன்னும் நீங்கள் வந்து கொதிக்க வச்சிங்கன்னா இன்னும் நல்லா அப்படியே தொகையில் மாதிரி வந்துடுங்க. அதனால் இந்த மாதிரி இருக்கும்போதே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா இதுதான் சரியான பதம். இப்போ இதில் வந்து கொத்தமல்லியும் போட்டாச்சு. சூப்பராக மசியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு இதுதான்.
சில பேர் வந்து இதில் வந்து சாம்பார் பொடியும் போட மாட்டாங்க, மல்லிப்பொடியும் போட மாட்டாங்க. வெறும் பச்சை மிளகா மட்டும் தாளித்து புளி ஊற்றி இந்த மாதிரி மஞ்சள் பொடியெலாம் போட்டு இதை அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்னோடய ஸ்டைலில் கொஞ்சமாக சாம்பார் பொடியும் மல்லிப்பொடியும் சேர்த்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து இன்னும் செம சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து புளிக்கு பதிலாக நம்ம வந்து எலுமிச்சம்பழமும் புழிஞ்சிக்கலாம். அது எப்போ புழியணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம இந்த கிரேவிலாம் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த எலுமிச்சம்பழத்தை அதில் புழியணுங்க. நீங்கள் கொதிச்சுட்டு இருக்கும்போதே எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். சரிங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு மெனுவை பார்த்துட்டிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கும் வரை பாய்.